Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். கட்சி உத்தரவை மீறி சுவாதி மாலிவால் அவர்கள் நாடாளுமன்ற நடவடிக்கையில பங்கேற்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக மாறியுள்ளது. கெஜ்ரிவாலின் கைதை கண்டித்து நாடாளுமன்ற கூட்டத்தை ஆம் ஆத்மி எம்பிகள் இன்று புறக்கணித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் கட்சியின் உத்தரவை மீறி சுவாதி மாலிவால் அவர்கள் வந்துட்டு அவை நடவடிக்கையில கலந்து கொண்டதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பானது எழுந்துள்ளது. தமிழகத்துல தொடர்ந்து எழுந்து வரும் மது பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. சாராயம் பற்றி தெரியாமல் இருந்த ஒரு தலைமுறைக்கு 1972ஆம் ஆண்டு அறிமுகம் செய்து வைத்ததே திமுக அரசும் அதன் தலைவருமான கருணாநிதியும் தான். இந்த ஒரு குற்றத்திற்கு பரிகாரமாக முழு மதுவிலக்கை வந்துட்டு முதல்வர் ஸ்டாலினுடைய அரசு வந்துட்டு அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வலியுறுத்தியிருக்கிறாரு. கேலோ இந்தியா போட்டிக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய பாஜக அரசு வந்துட்டு பாரபட்சம் காட்டியிருப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மத்திய பிரதேசத்திற்கு ரூபாய் 25 கோடியும் தமிழகத்துக்கு ரூபாய் 10 கோடி மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிற இந்த விவகாரத்தை எடுத்து வைத்து விமர்சனத்தை அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு. மேலும் கடும் நிதி நெருக்கடி இருந்தும் போட்டியில் வெற்றியடைந்த வீரர்களுக்கு ஒரே மாதத்துல தமிழக அரசு வந்துட்டு ஊக்கத்தொகை வழங்கிய கருத்தையும் அவர் எடுத்து வச்சிருக்கிறாரு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல யார் யார் ஈடுபட்டிருக்கிறாங்க, அதனுடைய உண்மை சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சிபிஐ விசாரணை கோருவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து கூறியிருக்கிறாரு. திமுக அரசுக்கு இந்த விவகாரத்துல தொடர்பு உடையதாக ஒரு சந்தேகமான எழுந்திருக்கிற நிலையில திமுக அரசே இந்த விசாரணையை நடத்தினால் உண்மையானது வெளியே வராது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் அவர் அதிகார வர்க்கத்துல உள்ளவர்களை விசாரிக்கவே சிபிஐ விசாரணை கோருவதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. நுழைவு மற்றும் போட்டி தேர்வுகள்ல வினாத்தாள் கசிவு பற்றிய பிரச்சனைகளை களைய கட்சி அரசியல் இதனை தாண்டி நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்துட்டு வேண்டுகோள் வைத்திருக்கிறாங்க. வினாத்தாள் கசிவை தடுக்க கடும் தண்டனை விதிக்கும் வகையில புதிய சட்டத்தை அரசு இயற்றிருப்பதாகவும் கூறியிருக்கிறாங்க. மேலும் திரௌபதி முர்மு அவர்கள் புதிய மருத்துவ கல்லூரிகள் பற்றி பேசிய போது திமுக எம்பிகள், அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களவை எம்பிகள் வந்துட்டு நீட் ஒழிக அப்படிங்கிற மாதிரி கூச்சலிட்டு இருக்கிறாங்க. திருச்சியில கலைஞர் பெயரில ஒரு நூலகமும் ஒசூர்ல பன்னாட்டு விமான நிலையமும் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி 110 விதியின் கீழே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு விட்டிருக்கிறாரு. இதனை பற்றி சட்டசபையில பேசி அவர் என்ன கூறியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்புக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அடித்தளமாக அமைய போகின்ற ஒரு அறிவிப்பையும் இளையோர்களின் அறிவு வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கின்ற இன்னொரு அறிவிப்பையும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்றதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறாரு. மேலும் தினந்தோறும் திட்டங்கள் தீட்டும் நாளாக, விடியும் நாளாக, விடியல் தரும் நாளாக உருவாக்கி வருகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. தேசிய சர்வதேச அளவிலான போட்டிகள்ல பதக்கம் வென்ற 2860 வீரர்களுக்கு ரூபாய் 102 கோடி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அறிக்கை விட்டிருக்கிறாரு. சட்டமன்றத்துல மானிய கோரிக்கை மீதான விவகாரத்துல பேசிய அவரு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்க தமிழ்நாட்டிலிருந்து 16 வீரர்கள் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் கூறியிருக்கிறாரு. மேலும் அவர்களுக்கு ஊக்கத்தொகையானது ரூபாய் 7 லட்சமாக உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. ஏற்றுமதியில நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக சட்டப்பேரவையில 110 விதியின் கீழே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அறிவிப்பு விட்டிருக்கிறாரு. திராவிட மாடல் ஆட்சி அமைத்த பிறகுதான் தமிழகம் இந்த மாதிரி பல்வேறு துறைகள்ல வளர்ந்து வருவதாக அவர் பெருமிதம் அடைஞ்சிருக்கிறாரு. துறைகள்லயே மிக முக்கியமானது தொழில்துறை தான் என கூறிய அவர் உலகம் முழுவதும் இருந்து பல தொழில் நிறுவனங்கள் தமிழகத்திற்கு தொழில் தொடங்க வருவதாகவும் கூறியிருக்கிறாரு. தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் முதற்கட்டமாக 8 மாவட்டங்கள்ல வந்து இது செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு வந்துட்டு அறிவிப்பு விட்டிருக்கிறாங்க. தகவல்களை தரும் மகளிர் தகவல் வங்கி உருவாக்கப்படும் எனவும் 7000 சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 100 கோடி சமுதாய முதலீடு நிதி வழங்கப்படும் என கூறிய அவர் ரூபாய் 10 கோடியில் 10,000 சுய உதவி குழுக்களுக்கு தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் முதற்கட்டமாக 8 மாவட்டங்கள்ல இது செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு வந்துட்டு அறிவிப்பு விட்டிருக்கிறாங்க. தகவல்களை தரும் மகளிர் தகவல் வங்கியும் உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த அறிவிப்புல வந்துட்டு வந்திருக்குது. மேலும் 7000 சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 100 கோடி சமுதாய முதலீடு நிதியும் ரூபாய் 10 கோடியில் 10,000 சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்கப்படும் எனவும் அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்குது. தமிழகத்துல அடுத்த 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வந்துட்டு அறிவிப்பு விட்டிருக்கிறாங்க. இன்று நீலகிரி, கோவை ஆகிய 2 மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என கூறி மஞ்சள் அலர்ட் ஆனது விடப்பட்டுள்ளது. மற்ற இடங்கள்ல லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியிருக்கிறாங்க. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.